ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா கோரை கிழங்கோட நன்மைகளை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். இந்த கோரை புல்லை வந்து நம்ம பிடுங்கணும் அப்படின்னா அடியில் வந்து ஒரு கிழங்கு மாதிரி இருக்கும். அதனுடைய நன்மைகளை பற்றி தாங்க நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். இது பார்த்திங்க அப்படின்னா அந்த கோரை புல் கிழங்கு வந்து தண்ணி உள்ள இடத்துலலாம் வளரக்கூடியதுங்க. இந்த கோரை கிழங்குல நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குது. இது முன்னாடி உள்ள பெரியவங்கள்லாம் வந்து பயன்படுத்தியிருக்காங்க. ஆனால் இப்போ உள்ளவங்களுக்கு இது என்னன்னு கூட தெரியலை. கோரைக்கிழங்குனா என்ன அப்படின்ற அளவுக்கு தான் எல்லோரும் கேட்குற அளவுக்கு தான் இருக்குது. ஏன்னா அதனுடைய பயன்கள் வந்து நமக்கு தெரிஞ்சிருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. இந்த கோரைக்கிழங்கை பிடுங்கி இதை பிடுங்கணும் அப்படின்னா ஒரு கிழங்கு மாதிரி இருக்கும். அதை பிடுங்கி அதை நல்லா காய வச்சுருங்க. காய வச்சு அதை மிக்சியில் போட்டு பவுட்ரு பண்ணி வச்சுக்கோங்க. இந்த கோரைக்கிழங்கு பவுட்ரை வந்து நீங்கள் என்ன செய்யணும், இது கிடைக்கல, இந்த கோரைக்கிழங்கு பவுட்ரு கோரைக்கிழங்கு உங்களுக்கு கிடைக்கல அப்படின்னா நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்குங்க. கோரைக்கிழங்கு பவுட்ரு அப்படின்னு கேட்டிங்கன்னா நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கும். நீங்கள் அப்படி கூட வந்து வாங்கி பயன்படுத்திக்கலாம். இந்த கோரைக்கிழங்கு பவுடரை நம்ம எப்படி பயன்படுத்தணும் அப்படின்னா பாலில் கலந்து, இந்த பார்த்திங்களா இது வந்து கோரைக்கிழங்கு, இதில் வந்து கிழங்கு மாதிரி இருக்கும். மண்ணை தட்டினிங்கன்னா ஒரு கிழங்கு மாதிரி ஒன்று இருக்கும். அந்த கிழங்கை தாங்க வந்து நம்ம வந்து பயன்படுத்தணும். இது நல்லா விளையலை, நல்லா விளைஞ்சு கிழங்கு பயன்படுத்துனீங்க அப்படின்னா ரொம்ப நல்லதுங்க. இந்த கிழங்கு பவுடரை நம்ம ஒரு டம்ளர் பால் கொதிக்க வச்ச பாலில் அந்த கோரைக்கிழங்கு பவுடரை ஒரு ஸ்பூன் அளவு வந்து கலந்து குடித்தோம் அப்படின்னா ரொம்பவே நல்லதுங்க. பால் பிடிக்காதவங்க ஒரு டம்ளர் சுடுதண்ணியில் வந்து இந்த சுடு ஒரு டம்ளர் சுடுதண்ணியில் ஒரு ஸ்பூன் அளவு வந்து இந்த கோரைக்கிழங்கு பவுடரை வந்து நீங்கள் பயன்படுத்தலாங்க. இது எப்போ குடிக்கணும் அப்படின்னா டெய்லியும் வந்து நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் குடிச்சிங்க அப்படின்னா நல்ல பலன் கிடைக்குங்க. இதை நைட்டு தூங்க போகிறதுக்கு ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி குடிக்கணுங்க. ஆண்களுக்கு ரொம்பவே நல்லதுங்க. இது ஆண்கள் குடிக்கிறதுனால அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆண்மை சக்தி பல மடங்கு அதிகரிக்கும். ஆண்களுக்கு விந்தணுக்களுடைய எண்ணிக்கை வந்து அதிகரிக்கும். விந்து வந்து கெட்டியாகும். விந்து நீர்த்து போவதை வந்து தடுக்குங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா நல்ல விரைப்பு தன்மையை கொடுக்கும். நீண்ட நேரம் உடலுறவுக்கு ஒரு அற்புதமான பொடி கோரைக்கிழங்கு பொடி பொடிங்க. கோரைக்கிழங்கு கிடைக்காதவங்க நாட்டு மருந்து கடைகளில் கோரைக்கிழங்கு பவுடர் அப்படின்னு வந்து கிடைக்கும். நீங்கள் அதை வாங்கி கூட வந்து பயன்படுத்தலாங்க. இது வந்து மழைக்காலங்களில் நிறைய எல்லா இடத்துலையும் இருக்கும். மற்ற நேரத்தில் பார்த்திங்க அப்படின்னா தண்ணி உள்ள இடத்துல வந்து இது இந்த கிழங்கு வந்து கிடைக்குங்க. கோரைக்கிழங்கு பவுட்ரு அப்படின்னு வந்து நீங்கள் கேட்டாலும் கடைகளில், அதாவது வந்து நாட்டு மருந்து கடைகளில் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ நீங்கள் வந்து அதையும் வாங்கி வந்து பயன்படுத்தலாம். ஆனால் இது வந்து இயற்கையாக பயன்படுத்தும் போது இன்னும் அற்புதமான பலன்கள் இருக்குதுங்க. ஸோ அதனால் வந்து இந்த கோரைக்கிழங்கு பவுடரை வந்து நீங்கள் பயன்படுத்தி ரிசல்ட் நல்ல ரிசல்ட் கிடைக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி.